World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
முதல் முதலாக தர்மசாஸ்தா என்று ஆரம்பிக்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி தருகின்ற எங்களுடைய குருநாதர் உயர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கான காணொளி. ஐயா அவர்கள் வந்து அதாவது கொட்டுப்பட்டாலும் குரு கையால் கொட்டுப்படணும்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு மிகப்பெரிய தர்மசாஸ்தாவுடைய அந்த முதல் விதை தூவப்படக்கூடிய நேரம் ஐயாவோட திருக்கரங்களால் வந்து இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடந்தது. ஸோ அதோடைய விதை இன்று நான்காம் ஆண்டாக வளர்ந்து வருகிறது. எங்கோ மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மணிகண்டராஜ் இன்னைக்கு உலகம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடியதுக்கு காரணம் என்னுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் என்னுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதமும் தான். ஸோ என்னுடைய முதல் குருவாக இருந்து எங்களை வழிநடத்தக்கூடிய எங்கள் குருநாதருக்கு இப்போ சிறப்பான ஒரு கௌரவம் அளிக்க இருக்கிறோம். ஐயா அவர்கள் இப்பொழுது மேடைக்கு வர இருக்கிறார். அனைவரும் அன்பு கூர்ந்து எழுந்து நின்று அவருக்கு உற்சாகப்படுத்தி வரவேற்பு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதோ ஐயா அவர்களுக்கான காணொளி. அனைவரும் எழுந்து நிற்கவும் அவர்களை வரவேற்குமாறு எழுந்து நின்று கை தட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் விதைத்த விதையொன்று விருட்சமானது. எங்கள் பீஷ்மரே, நேர்மறை சிந்தனையாளரே, தன்னம்பிக்கை மட்டுமே கொடுத்தீர், எங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்தீர். மருதமலை அடிவாரத்தில் வீற்றிருக்கும் சுப்பிரமணியர் நீங்கள். ஐந்து மொழிகள் பேசும் அற்புத ஞானி, அனைவரையும் அரவணைக்கும் அன்னை, தாந்திரீக உலகில் சக்கரவர்த்தி, ஜோதிடத்தில் அனைத்தும் கற்ற சகாதேவன், பொருளீட்டாமல் அருள் மட்டுமே ஈட்டும் அன்பர், பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் கரை கடந்தவர், புற்றுக்கண் பரிகாரம் அறிந்தவர், பலரது வீட்டில் ஒளியேற்றிய தெய்வீக சுடரொளி, ஏழைகளின் வாழ்வில் எளிய தாந்திரீகத்தின் மூலம் துயர் துடைப்பவர், ஜோதிட சாஸ்திரங்கள் அனைத்தும் கற்றுணர்ந்த நிகழ்கால ஞானி, ஆலய வழிபாட்டு முறையை மக்களுக்கு போதித்த போதி தர்மர், சிரிப்புடன் கூடிய வசீகர தோற்றம் நீங்கள், எங்கள் வாழ்வின் ஏற்றம் நீங்கள், ஜோதிடக்கலையின் கம்பீரமே, வாழ்வியல் பரிகாரம் சொல்லி பலரை ஜெயிக்க வைத்தவரே, தெய்வக்கலையை நுனி முதல் அடிவரை கற்று ஆராதிப்பவரே, தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் அத்தியாயத்தில் முதல் பக்கத்தில் உங்கள் பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் என்றுமே தலைமை தாங்கும் உரிமையை ஒரு தந்தைக்கு மகன் செய்யும் கடமை போல உங்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா. உயர் திரு மருதமலை குருஜி கே சுப்பிரமணியம் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
தர்மசாஸ்திர ஜோதிட நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரும் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாக குழு உறுப்பினர்கள்,
மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா.
அடுத்ததாக, ஏன்னா ஐயாவை பொறுத்தவரையிலும் என்னென்னா, எந்த நிகழ்ச்சி வந்தாலும் சரி, ஐயா நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வருவார், நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் போவார். இதுதான் ஐயாவுடைய பாலிசி. ஒரு குருநாதர் வந்து இந்த அளவுக்கு எந்த இடத்துலையும் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதலாவதாக கணபதி ஹோமத்திலே வந்துடுவார். அதே போல் நிகழ்ச்சி முடிஞ்சு மாணவர்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இவர் நம்மகிட்ட வந்து போவார். ஸோ அந்த அளவுக்கு எங்கள் மே எங்களுடைய வளர்ச்சியில் பற்றும் பாசமும் இருந்தவர் ஐயா அவர்கள். வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் முன்னாடி வாழ்த்துறை வழங்க இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தர்மசாஸ்திர ஜோதிட வித்யாலய நிர்வாக குழு உறுப்பினர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாக குழு உறுப்பினர்கள், சேவை குழு உறுப்பினர்கள் மேடைக்கு வரவும். அங்கே பந்தி பரிமாறிட்டு இருக்கவங்கள தவிர மற்றவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க சேவை குழு உறுப்பினர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் மேடைக்கு வரவும்.
ஓம் குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினெண்டு சித்திர பாதம் போற்றி செய்து, இந்த சர்ம தர்மசாஸ்தா அப்படின்னாவே மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜோதிட ஆராய்ச்சி மையம், ஜோதிட பள்ளி ஆரம்பித்து ஒரு அற்புதமாக வளர்ச்சிங்கிறது சாதாரணமான வளர்ச்சி அல்ல. தன்னுடைய கடினமான உழைப்பு, கடினமான உழைப்பு தான் அதில் முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி உங்களை அனைவரையும் வந்து சேர்த்து அரவணைத்து போகக்கூடிய ஒரு பாங்கு அதுதான் ஜெயிக்க வைக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ரெண்டாவது வந்து வித்தை இருக்கணும். ஒரு சரக்கு இருக்கணும் தான் ஜெயிக்க முடியும். வித்தை வந்து பாடங்கள் வந்து பாடங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். சுருதி இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சுருதினா பாட நூல்கள் வந்து நிறைய வேணும். அப்போது ஒரு விஷயத்தை புதுசாக அவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படின்னா பாட நூல்கள் தான். இப்போ திருமண பொருத்தமாகட்டும் இதெல்லாம் படிக்கணும்னா ச விஷயம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த தொழிலில் பிரபலமாக முடியும். பொறாமப்படுறது வந்து அத்தனை வேஸ்ட்டு. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. எல்லாருமே இப்போ நீங்களே இருக்கீங்க அப்படின்னா ஜோதிடத்தில் பெரிய ஆள் ஆகணும்னா மனப்பாடம் பண்ணணும். ஒரு பத்தாவது பாடம் படிக்கிறோம் அப்படின்னா பத்தாவது பாடம் படிக்கிறவன் என்ன பண்ணணும், ஒரு வருஷம் கழித்து தேர்வு எழுதணும்னா அதில் இருக்கிற பத்தாவது ஒவ்வொரு பாடத்துடைய பாடங்களையும் நல்லா படித்து மனப்பாடம் பண்ணால் தான் தேர்வில் வந்து மார்க் வாங்க முடியும். அதே போல் ஜோதிடத்தில் இப்போ நீங்கள் படிக்கிறதுங்கிறது விஷயத்தை விட கிரகங்களுடைய காரத்துவம், பாவங்களுடைய காரத்துவம், இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய காரத்துவம், இதெல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சிங்கன்னா தான் ஜோசியம் சொல்ல முடியும். ஒழிய நம்ம ஜோதிடம் ப சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த விஷயத்தை பூராமே இங்கே நம்ம என்னுடைய மகனை போல இருக்கக்கூடிய மணிகண்டராஜ் அவர்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறாரு. எல்லாம் படிங்க, எல்லாம் அது கொண்டு போய் படிக்கிறோம். கேட்கறதுங்கிறது மட்டும் இல்லை, ஆன்லைனில் படித்தாலும் சரி நேரில் படித்தாலும் சரி அதில் உள்வாங்கி படிங்க. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு சொல்லும்போது தங்களுடைய நான் பே கடைசியில் தான் பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தரும் பேசும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் வந்து பெருமை அடையிறதுக்கு வந்து அதை ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தாய் அப்படிங்கிற மாதிரி என்னோட மகனை போல தான் ஒரு விதையை சொல்லி கொடுத்து வளர்ந்து இந்த அளவுக்கு ஒரு ஆழம் விருட்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது குருவை மதித்தல். அப்போ இந்த விஷயத்தை குருவை வந்து மதிக்கணுங்கிற ஒரு விஷயம் வந்துருக்கலாம். அதே போல் நீங்களும் குருவை மதிக்கணும். அப்போ குருவை மதிக்கும் போது தான் அந்த வித்தை வந்து கைவல்யமாகும் ஒழிய குருவை மதிக்கலைன்னா அந்த கைவல்யம் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கலாம். அடுத்தபடியை பார்க்குற போதுன்னா இந்த வளர்ச்சியில் வந்து நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வளரணும். ஜோதிடத்தில் வளரணும்னா இப்போ இது சமீப காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்தில் ஏறக்குறைய தமிழ்நாட்டிலேயே ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு உலகளவில் இருக்கும்போது ஜோதிடம் தான் மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்தது. அந்த பயிற்சியில் நீங்கள் நல்லா எடுங்க, திறம்பட கஷ்டப்படுங்க, உழைங்க. நான் சொன்ன மாதிரி தேர்வுங்கிற மாதிரி வந்து மனப்பாடம் பண்ணுங்க, நிறைய மனப்பாடம் பண்ணுங்க. சும்மா மேலோட்டமாக ஒரு ஒரு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு காரத்துவமெல்லாம் பண்ணாதீங்க, நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது ஜோதிடனா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு பன்னெண்டு ராசிகள் தெரியும். பன்னெண்டு ராசிகள் தெரியும். பன்னெண்டு ராசிகள். மேஷம் என்பது தலை, ரிஷபம் என்பது முகம், மிதுனம் என்பது கை, கடகம் என்பது மார்பு. இப்போ இது போல ஒவ்வொரு ராசிகளுக்கும் சொல்லி வச்சிருப்பாங்க. கால்ங்கிறது பன்னெண்டாம் இடம் மீன ராசி. இதை நீங்க உங்க உடம்பில் வந்து இணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடம்பில் இணைக்கும் பொழுதுதான் நீங்கள் ஜோதிடனாக மாற முடியும். தலை என்பது உங்களுடைய தலை ஒழுக்கமா வந்து நம்ம இருக்கணும். இந்த தலையெல்லாம் கொக்கர கொக்கரனால தலையெல்லாம் வச்சிருக்கப்பட நீட்டாக வந்து காலையில் எந்திரிச்சதுமே குளிக்க வேண்டும். குளித்து விட்டு தான் ஜோதிடம் பார்க்க வேண்டும். தலையை அழகா சீவிக்கணும், அழகா வந்து வச்சுக்கணும். தலை பொறுத்தவரை எவ்வளோ எவ்வளோ கூந்தல் அலங்காரமா இருக்குதோ, முடி வந்து அழகா வச்சிருக்காங்களோ, தலை சீவனம், வெக்கப்படக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சா தான் வந்து எண்ணெயில் யார் இருக்காங்க? பிரம்மா, சிவன், விஷ்ணு இருக்காங்களவா? அதனால எண்ணெய் தேய்ச்சி கட்டாயம் தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும். அது வந்து தலையோடகம். ரெண்டாவது முகம்ங்கிறது, ரெண்டாவது உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு எல்லாம் முகம்தான். இப்போ நீங்கள் முகத்தை பொறுத்தளவு பளிச்சுன்னு வச்சுக்கணும். இந்த விதவிதமாக மே மீசைகள், தாடிகள், அலங்காரங்கள்லாம் வைக்காம முகத்தை பொறுத்தளவு எவ்வளவு அலங்காரம் வச்சுக்க பாருங்க. பெரிய பெரிய ஆளுகள்லாம் பாருங்க, கோடீஸ்வரர்கள், டாட்டா, பிர்லா, அம்பானி, வெளிநாடு உலக வழக்கமெல்லாம் முகத்தை எவ்வளோ எவ்வளோ அழகா வச்சிருக்கான்னு பாருங்க. ஸோ வந்து முகத்தை எவ்வளோக்கு எவ்வளோ பளிச்சுன்னு அழகாம இருக்கா தான் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். நீங்க சொல்லக்கூடிய வாக்கும் பலிக்குமும். நம்மளை கேட்டால் என்ன பண்ணுவான்? அழகா இருந்தா தான் ஜோதிடமே பார்க்க வருவான். அப்ப நம்ம வந்து நம்மளை நாமளே மாற்ற வேண்டிய விஷயங்கள் இப்படி எல்லாம் பண்ணணும். கடைசி பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது மீனராசி. மீனராசிங்கிறது அது அதிபதி குரு பாதத்தில் இருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம். அப்ப வந்து நம்ம ஒருத்தர் தொட்டு கொள்ளும் போது குருவோட ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி தான். அப்ப நம்ம காலை எப்படி வச்சுக்கணும்? பளிச்சுன்னு சுத்தமா வச்சுக்கணும். ஸோ வந்து என்னன்னா எவ்வளவு அழகா வச்சு நம்ம தினசரி தூங்கும் போது கை காலை கழுவி அந்த காலை வந்து வெடுப்பு கெடுப்பு வராமல் சுத்தமா வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உடம்பை கவனிக்கிறீங்களோ அப்பதான் எல்லாமே வேலை செய்யும். குனிதல், நிமிதல், இந்த பன்னெண்டு உறுப்புகளும் வேலை கொடுக்கணும். தேய்ச்சி குளிக்கும் போது தலையிலிருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்ச்சி குளிக்கணும். அதே மேலே யோகாசனங்கள் ஏதாவது பண்ணி உடம்பை நீங்க சரிப்படுத்தும் போது தான் பன்னெண்டு ராசி உங்க உடம்புல இருந்து ஜெயிக்கும். எனக்கு நடக்கல, அது நடக்கல இல்லை. மூட்டுங்கிறது எத்தனாம் இடம்? முழங்கால் வந்து பத்தாம் இடம். ஸோ அந்த முழங்கால் வலி வந்து என்ன பத்தாம் இடம் வேலை செய்யுமா? ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஜோதிடத்தை இந்த பன்னெண்டு ராசிகள் உங்க உடம்பில் பயன்படுத்தி பண்ணும்போது நீங்க ஜெயிக்க முடியும். நம்ம உடம்பு தான் முதல் ஜோதிடம். உடம்பை நீங்க பலப்படுத்தும் போது தான் நீங்க மிகப்பெரிய ஜோதிடரா முடியும். பரிகாரம் என்பது இதுதான். தினசரி மற்றவங்களை மதிக்க சொல்லுங்க. யாரும் குறை சொல்லி ஜோசியம் சொல்லாதீங்க. பணத்துக்காக ஜோசியம் சொல்ற வேலையெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு இந்த வித்தை வந்து சித்தர்களால் சொல்லப்பட்ட வித்தை. இந்த வித்தையில வந்து எப்படி என்னுடைய அன்பு சிஷ்யன் திரு மணிகண்டராஜ் ஜெயிச்சிட்டு இருக்கிறாரோ, நீங்களும் என்னுடைய அன்பு சிஷ்யர்கள் தான். நீங்க எல்லாமே ஜெயிக்கணும். ஜெயிச்சா தான் எனக்கு பெருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பரிகாரங்கள் சொல்றது கிட முதல் பாடங்களை நல்லா சொல்லுங்க. முதல்ல வந்து பாடங்கள் நம்மளுக்கு தெரியணும். ஒரு சில பிரச்சனை தெரிஞ்சு ஜோசியம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நாம பாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா செட் ஆகாது. அப்போ ஒரு திசை புத்தி நடக்குன்னா இந்த லக்கணத்துக்கு திசை புத்தி வேலை செய்யுமா, என்ன பலன் கொடுக்கும்? உடனே போய் நம்ம பரிகாரத்துக்குள்ள போற வேலை இருக்கவே கூடாது. முதல் பலன் எடுத்து பழகுங்க. இது நல்ல பலன் எடுக்குதா, கெட்ட பலன் எடுக்குதா, பலன்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் யோசனை பண்ணாலும் பரவாயில்ல. அதுக்கு தான் என்ன பண்றது, காரத்துவம் படிக்கிறது, என்ன பலன் கொடுக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுக்கு சொல்ல பலன் சொல்றதுக்கு விஷயம் வரும்போது என்னன்னா, நம்மளுக்கு அந்த தெளிவா சுருதி நூல நூல் இருந்தா தான் யுக்தியாக பாடம் சொல்ல முடியும். அதனால மூல நூலை தான் படிங்க. ஜாதக அலங்காரம் அற்புதமான நூல். ஜாதக அலங்காரம் எல்லாம் கையில் வாங்கி வச்சுக்கோங்க. ஜாதக அலங்காரத்தில் நிறைய பாட்டு இருக்கும். ஏன்னா ஒன்றாம் இடம்னு இருக்குது, ஒன்றாம் இடத்தை படித்து பாருங்க, ஒரு நூறு பாடலுக்கு மேல உண்டு. அதே மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. நூலை படிங்க. என்னுடைய சிஷியனை போல நீங்களும் வளரணும், பேரும் கிடைக்கணும், புகழும் கிடைக்கணும். நாலு பக்கம் திசையெல்லாம் எல்லா திசையுமே வந்து இந்த இடத்துல படிச்சுட்டு போனவங்க மிகப்பெரிய ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு பேர் வரணும். இப்போ ஜோதிட கலைங்கிறது அனைத்து பெரியார்களும் ஜோதிடம் தான் கேட்டாகணும். அத்தனை பேருமே ஜோதிடம் கேட்டாகணும். ஜோதிடம் தான் ஒரு குரு, ஒருத்தனோட வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஜோதிடம் தான். அப்போ நான் சொல்லும்போது எந்த விஷயம் சொன்னாலும் அவன் தொழில் ஆரம்பிக்கிறான்னு கேட்குறான்னா நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணும், நல்லா ஆராய்ச்சி பண்ணி ஜோசியம் சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை கூறிக்கொண்டு, ஏன்னா வந்து இன்னும் நீங்கள் நீங்கள் எல்லாம் நல்ல அன்புள்ளங்களெல்லாம் நீங்கள் நிறைய பேச போகிறீங்க, இதெல்லாம் நான் கேட்கணும். ஏன்னா வந்து சாயந்தரம் வரைக்கும் சொன்ன மாதிரி என் அன்பு மகன் சொன்ன மாதிரி சாயந்தரம் வரைக்கும் கண்டிப்பாக இருப்பேன். உங்களுக்கு என்னென்ன பேசுகிறீங்கன்னு கண்டிப்பாக பார்ப்பேன். நீங்கள் வந்து வளரணும். அமைதி. எங்கள் ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, எங்கே வந்து கோபம் வரக்கூடாது. ஜோதிடனுக்கு கோபம் வரக்கூடாது, அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அப்போ கோபம் வரக்கூடாது. யார் வந்தாலும் சொல்லுங்கள், பணத்துக்காக ஜோசியம் சொல்லணுங்கிற நிர்ணயம் பண்ணாதீங்க. யார் வந்தாலும் சொல்லி பழங்க. இல்லை அதே மாதிரி நான் சொல்கிற அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் எது இருந்தாலும் செய்யுங்க. நம்மளுக்கு அவன் ஒருத்தர் சந்தேகம் கேட்கும்போது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு ஓகே, உங்களை விட்டு போட்டு போனால் வேற பக்கம் போயிட்டான்னா ஜோதிடம் வேற பக்கம் போயிடுவான். அதை இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ வந்து இன்றைய ஒரு இன்றைய மூன்றாவது ஆண்டு மூன்றாவது ஆண்டு நிகழ்ச்சிங்கிறது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. யாரும் கொடுக்காத முறையில் சிறந்த முறையில் வந்து உங்களை எல்லாத்தையுமே வந்து உணவு முறைகளாகட்டும் மற்ற எல்லா விஷயங்களாகவும் மதி சந்தோஷமாக உங்களை கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் கூட பணியாற்றக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களும் எல்லாமே இது மாதிரி எல்லாரும் அமைய மாட்டாங்க. ஒவ்வொருத்தருமே வந்து சிறந்த நல்லுள்ளங்கள். பாரு, சூரஜ் வந்து காமெடி பண்ணி காமெடி பண்ணி நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. நிறைய விஷயங்களை சொல்றாரு. அவருக்கு ஒரு உறுதுணையாக நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் என்னன்னா கவனிப்புங்கிறது இது மாதிரி கவனிப்பணும். உணவுங்கிற முறை கவனிக்கிறதுக்காக திரு உயர் திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா வந்து கூடவே இருந்து என்ன பண்றாரு பண்றாரு. இது போல வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒத்துழைப்பு எப்படிங்கிறதுனா மனசு தான் ஒத்துழைக்க வைக்கும். மனசு நல்லதாக இருந்ததுன்னா எல்லா பக்கம் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனசு சரியில்லைன்னா தோற்று போயிடும். மனசுங்கிறது அஞ்சாம் இடம். ஸோ வந்து மனசு அஞ்சாம் இடம் எங்கே இருக்குது? இதயம். அப்போ என்ன பண்ணாங்க, இதயத்தில் தான் அம்பு மார்க் போட்டு வச்சிருக்காங்க. அப்போ இதயத்தில் என்ன இருக்கணும்? அன்பு பாசம் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது. நீங்கள்லாம் பேச ஒவ்வொருத்தரும் பேசுறது கேட்கறது தான் எனக்கு சந்தோஷம் முடிய, நான் பேசுறது சந்தோஷம் அல்ல. ஸோ வந்து இந்த ஒரு நல்ல நாளில் வந்து சிறந்த நாளில் வந்து நீங்கள் எல்லாமே வந்து உழையுங்க, கஷ்டப்பட்டு உழையுங்க, சந்தேகங்கள் கேட்டு தெளிஞ்சுங்க. ஜோதிடமாகட்டும் எதாக இருந்தாலும் சந்தேகங்கள் கேட்டு சந்தேகத்தோட பதில் சொல்லி பழகாதீங்க. புரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க. ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இது கிடைச்சிருக்குது. இந்த தருணம்ங்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்காது. தர்மசாஸ்திரால் ப பயிலக்கூடிய வாய்ப்புங்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கிறது ரொம்ப குறைவு. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவற விடாதீர்கள். ஏன்னா மறுபடியும் படிக்கணும்னா ஒரு குரு சொல்லக்கூடிய வார்த்தை திரும்பி திரும்பி அதே அதே திரும்பி வரனால சொல்ல முடியாது. ஸோ வந்து ஒரு நல்ல தருணம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதை ஏற்படுத்தி கொடுத்துக்குள்ள திரு மணிகண்டராஜ் என்ப மகன்னு தான் அந்த ஏன்னா அந்த அந்த கண்டிஷனில் தான் வச்சுருக்கேன் நான். அவர் வந்து இன்னும் வந்து பல்லாண்டு சேவை செய்து ஜோதிடத்தில் ஒரு சிறந்த மணிமகுடமாக நவரத்தனங்களாக அலங்கரிக்கட்டும்னு சொல்லி வாழ்த்துக்கள் கூறி, அவர் அதே மாதிரி உங்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி, அவன் கூட இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய உடன் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் வாழ்த்துக்களை நன்றி கூறுகிறேன். ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதன்.